ஆதி காலத்துல மனுஷன் காட்டுல வாழ்ந்தப்ப அவனை சுத்தி நிறைய டேஞ்சர்ஸ் இருந்துச்சு. அந்த டேஞ்சர்ஸ் எல்லாம் இருந்து அவன் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு எவால்வான ஒரு விஷயம்தான் அட்ரெனலின் ரஷ். ஒரு டேஞ்சரஸ் நம்மள சுத்தி இருக்கும்போது ஹார்ட் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகும், பிளட் பிரஷர் அதிகமாகும். இதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா இன்னைக்கு ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறான், ஒருத்தன் ஸ்டேஜ் ஏறுறான், அந்த மாதிரி ஒரு சில விஷயத்த பேஸ் பண்ணும்போது அன்வான்டடா அட்ரினலின் ரஷ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சும்மா வீட்ல உட்காந்து சீரியல் பார்க்கும்போது அதுல ஹீரோயினுக்கோ அல்லது ஹீரோக்கோ ஏதோ பிரச்சனை அப்படின்னா அட்ரனலின் ரஷ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு பேய் படம் பார்க்கும்போது திடீர்னு அந்த பேய் பின்னாடி வந்தாலும் இன்க்ரீஸ் ஆகும். முப்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் ஆட்களுக்கு ஸ்ட்ரோக் வருவதற்கு முன்னாடி வார்னிங் ஸ்ட்ரோக் வருமாம். ஸ்ட்ரோக் வருவதற்கான அறிகுறி தெரிந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், பி ஃபாஸ்ட் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அர்த்தம் என்னவென்றால், B balancing issue, E eye problem, F facial weakness, A arms weakness, S speech problem, T time to call the ambulance. இந்த பிஇ ஃபாஸ்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியம்.
வலி ஒரு பாடம், பயிற்சி ஒரு பாதை, பொறுமை ஒரு பலம். நீ உடைந்தவன் இல்லை, நீ பயிற்சியில் இருக்கும் ஒரு போராளி. சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையம். இந்த மருத்துவமனை ஈரோடு மாவட்டத்திலுள்ள பவானியை அடுத்த ஒரிச்சேரி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது.